என் தங்கப்பிள்ளையே, இன்று இதுவரையிலும் நீ அறிந்திடாத ஒரு விஷயம் என் பிள்ளையின் செவிகளில் இன்று சேர வேண்டிய கட்டாயம். ஏனென்றால் உன் வீட்டில் இன்று இரவு இரண்டு ஆண்களினுடைய நடமாட்டம் இருக்கும். நாளை விடிந்ததும் அதில் ஒருவர் இருக்க மாட்டார். இன்னொருவர் உன் இல்லத்தில் சில மணி நேரங்கள் இருப்பார். இந்த இரண்டு ஆண்களும் உன் வீட்டில் மிக பெரிய அசம்பாவிதத்தை நடத்த வருகின்றார்கள். என் குழந்தையே, இரண்டு ஆண்கள் உனக்கு தெரியாமலேயே உன் வீட்டிற்குள் நடமாடிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இவர்களை நீ அறியாமல் இருப்பது மிக பெரிய தவறல்லவா? இவர்களை உணராமல் இருப்பது மிக பெரிய தவறல்லவா? இதனை என்னவென்று என் குழந்தை நிச்சயமாக இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அம்மா நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உன்னிடத்திலிருந்து உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்லும் பொழுதாவது நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். இல்லை என்றால் வாழ்க்கை முழுமைக்கும் மிக பெரிய கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உனக்கு வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற நேரங்களும் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களும் என்னவென்று உனக்கு தெரிய முடியவில்லை என்றால் நான் சொல்வதை கேட்டாவது என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நடத்துகின்ற விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் அம்மா எப்பொழுதுமே உனக்காக உன்னை தேடி வருகின்ற பொழுதிலெல்லாம் நீ எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி கலங்கி விடாமல் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருந்துவிடும். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கே உனக்கான பெருமகிழ்ச்சி அங்கே ஒளிந்து கிடக்கும். ஆனால் இன்று அம்மா சொல்லக்கூடிய விஷயம் உன் வீட்டில் மிக பெரிய அசம்பாவிதத்தை நடத்த வருகின்றவர்களின் விஷயம் அல்லவா? என் குழந்தையே, அவர்கள் ஏற்கனவே உன்னுடைய வீட்டில் தங்கிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. இனிமேல் அவர்களை அங்கிருந்து வெளியேற்றுவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. இனிமேல் அவர்களை இங்கிருந்து கரையேற்றுவது என்பது அவ்வளவு எளிதில் நம்மால் முடிகின்ற ஒரு காரியம் அல்ல.
நமக்கு முன்னால் வருகின்ற விஷயங்களும் நம்மை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களையும் நாம் என்னவென்று நிச்சயமாக சரியாக உணர வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இனி நடத்துவதை என் பிள்ளை தரமாக நடத்தி கொண்டிரு. எப்பொழுதும் போல உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் பல அதிசயங்களையும் மேலும் பல உண்மைகளையும் நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, உன் அம்மா உனக்கு சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நம்மை சுற்றி நடப்பது என்னவென்று அறியாமல் நீ இருக்கிறாய் என்றால் நமக்கு எதற்கு மற்றவர்கள் விஷயம்? நாம் ஏன் நம்மை சுற்றி நடப்பதையெல்லாம் கவனிக்க வேண்டும்? நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று இருந்து விடலாமே என்று நீ நினைப்பதனால் செய்கின்ற விஷயம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா என் குழந்தையே? இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு என்ன சொல்கிறது என்று உனக்கு புரிகிறதா? எப்பொழுதுமே நாம் இதுபோன்று இருந்துவிட்டால் நமக்கு கஷ்டங்கள் வந்துவிடும். மற்றவர்களின் விஷயத்தில் உன்னை தலையிடச் சொல்லவில்லை. மற்றவர்கள் செய்கின்ற விஷயங்களை என்னவென்று பார்க்கச் சொல்லவில்லை. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள், உனக்கு இன்னல்களை கொடுக்கின்ற மனிதர்களை நீ சற்று கவனிக்கத்தான் வேண்டும் அல்லவா? இவர்கள் எதையெல்லாம் செய்கிறார்கள், எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் நடத்துகிறார்கள் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இல்லாது போனால் உன்னை ஏமாளியாக மாற்றிவிடுவார்கள். இதையெல்லாம் கவனிக்காமல் போனால் நிச்சயமாக இவர்கள் உன்னை வேண்டும் என்றே மேலும் மேலும் சோதனைக்கு ஆளாக்குவார்கள். நாம் என்ன செய்தால் என்ன, இவர்கள் என்ன கண்டுபிடிக்கவா போகிறார்கள், இவர்களுக்கு இதையெல்லாம் எடுத்துச் சொல்ல யார் இருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு எண்ணத்திற்குள் இவர்கள் வந்து விடுவார்கள். இதையெல்லாம் என் பிள்ளை நீ இனிமேலும் புரிந்து கொள்ள முடியாது போனால் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருவதனால் உனக்கு எந்த பலனும் இருக்கப் போவதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருந்து உனக்கு நடத்துவது என்னவென்று உணர வேண்டும். இந்த வராகி நான் இருந்து உனக்கு தெரிய வைப்பது என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது, நல்ல மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் வரும் பொழுது உனக்கு நடத்துவதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். உன்னை சுற்றி இந்த வராகி இன்று சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையிலும் உன்னுடைய இல்லத்திலும் இன்று இருந்து உனக்கு மிகப்பெரிய அசம்பாவிதத்தை நடத்தக்கூடிய இந்த இரண்டு ஆண்களை பற்றியதல்லவா? என் குழந்தையே, இன்று காலை பொழுதிலிருந்தே அவர்கள் உன் இல்லத்திற்குள் நடமாடிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நீ உணர்ந்தாயா என்று சற்று சிந்தித்துப் பார்.
என் தங்கமே, ஒரு சில விஷயங்கள் தடங்களை ஏற்படுத்தியது. ஒரு சில விஷயங்கள் நீ முடியாது என்று நினைக்கும் பொழுது கூட உன்னால் முடிக்க முடியும் என்று உணர வைத்தது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று இந்த வாழ்க்கை சொல்லிக் கொடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மையல்லவா? உன்னை சுற்றிலும் இந்த தாயானவள் உனக்கு நடத்தக்கூடிய அற்புதங்களை நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள தயாராக இருந்துவிடு. உன் முன்னால் நான் வருவதும் உனக்கே உனக்கென சில அற்புதங்களை நான் நடத்தி கொடுப்பதும் எப்பொழுதும் உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அம்மா தேவையில்லாமலும் காரணமில்லாமலும் எதையும் உன்னிடத்தில் சொல்லிவிடுவதில்லை. தேவையில்லாமல் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு நடத்திவிட நான் முன் வருவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுபோன்று எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் பொழுது நான் இதை இப்பொழுதும் உனக்கு சொல்லவில்லை என்றால் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது என்னவென்று உனக்கே தெரியாமல் போய்விடும். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உன்னாலேயே உணர முடியாமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. கிடைக்கின்ற வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்களை நாம் என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய எல்லாமும் நம்மை எப்பொழுதும் பேரானந்தப்படுத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி இதுவரையிலும் கொடுத்தது எல்லாம் போதும் என்று நினைப்பவர்கள் என்னை தொடர வேண்டாம். அதே நேரம் தாயானவள் எப்பொழுதும் நமக்கு வேண்டியதையும் நமக்கு தேவை என்பதையும் நிறைவாகச் சொல்வாள் என்று நீ உணர்கிறாய் என்றால், நான் பேசுகின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை நீ நம்புகிறாய் என்றால் நிச்சயமாக அம்மாவை தொடர்ந்து கொண்டே இரு. அதிசயம் என்று நடக்கும் என்று நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிசயம் எப்பொழுது நடக்கும் என்று நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு உணர்த்துகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் நான் உனக்கு நடத்துவது எல்லாம் என்னவென்று உன்னால் நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள முடியும். எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ ஈடேற்ற வேண்டும். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நல்லது கொடுப்பவர்களையும் தீயது கொடுப்பவர்களையும் நினைத்து நீ ஒருபோதும் கலங்கிவிடக்கூடாது.
உண்மைகள் என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அற்புதங்கள் என்னவென்று புரிந்து நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க பழகி கொண்டால் அது போதும். உன்னுடைய மகிழ்ச்சியை கண்டே உன்னுடைய துரோகிகள் எல்லாம் வயிறெறிந்து போய் விடுவார்கள் அல்லவா? உன் வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்கிறது என்று வைத்துக்கொள், அது அவர்களுக்கு கொண்டாட்டம் அல்லவா? ஒரு பிரச்சனை நடக்க வேண்டும், அதை கண்டு ரசிக்க வேண்டும் என்றுதானே அவர்கள் நினைக்கிறார்கள். நீ அதற்கு எப்படி இடம் கொடுக்க முடியும் என்று சற்று சிந்தித்துப்பார். என் குழந்தையே, அதற்கெல்லாம் இடம் கொடுத்து விடாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் எப்பொழுதும் நீ கட்டுப்பட்டு என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொண்டு சந்தோஷமாக இருந்திருக்க வேண்டும். நம் கஷ்டத்தை பார்த்து மற்றவர்கள் சிரிக்கிறார்கள் என்றால் நீ அப்பொழுதே உன் வாழ்க்கையை என்னவென்று தெரிந்து கொண்டு காப்பாற்றி இருக்க வேண்டாமா? நீ அதுபோன்று நடந்து கொள்ளக்கூடாது. உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? ஒரு கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் நடக்கிறது, சத்தமிடுகிறார்கள். கணவன் மனைவியை கை நீட்டி அடிக்கிறார், மனைவியும் கணவனை திட்டுகிறார் என்று வைத்துக்கொள். இதனால் யாருக்கு என்ன பாதிப்பு என்று யோசித்தாயா? இதனால் என்ன பலன் இருக்கிறது என்று சிந்தித்தாயா? இதுதான் வாழ்க்கை. மீண்டும் நாம் அவர்களோடு தான் நல்லபடியாக பேச போகிறோம். உனக்கு என்னை விட்டால் யாரும் இல்லை, எனக்கு உன்னை விட்டால் யாரும் இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலையில்தான் இந்த வாழ்க்கையை ஆரம்பித்திருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இதை முடிக்கவும் முடியாது. இது போன்ற பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சந்திப்பதற்கு என்ன காரணம் என்று சற்று நாம் சிந்திக்க வேண்டும். இது நடப்பதனால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு அது அத்தனை சந்தோஷம். அவர்கள் இதையெல்லாம் எண்ணி கைதட்டி சிரிக்கிறார்கள். இதையெல்லாம் நினைத்து அவர்கள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறார்கள். இப்படியெல்லாம் நடக்கிறதே என்று சொல்லி அவர்கள் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறார்கள். இது போன்றெல்லாம் இந்த சூழ்நிலைகள் ஒரு சில விஷயங்களை நடத்துகிற பொழுது நான் சொல்வது போல எல்லோருமே சற்று பொறுமை காத்து இதனால் என்ன நடக்கப் போகிறது என்பதனை யோசித்து மற்றவர்களினுடைய சந்தோஷத்திற்கு ஒருபோதும் இடம் கொடுக்காமல் நீ உனக்கான நேரத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வராகி நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்த நினைக்கின்றேன். உன் அம்மா உன் முன்னால் நின்று உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை எல்லாம் நாம் நிச்சயமாக தெளிவுபடுத்த நினைக்கின்றேன். இன்று உன் இல்லத்திற்குள் நடமாடிக்கொண்டிருக்கின்ற அந்த இரண்டு ஆண்களில் ஒருவர் கிருத்திகை நட்சத்திரத்திற்கு உகந்தவரான கந்தபெருமான். இரண்டாவதாக இன்று நட்சத்திரம் கிருத்திகையாக இருந்தாலும் இன்றைய திதி ஏகாதசி திதி. இந்த நாளில் நீ விஷ்ணு பகவானையும் உன்னுடைய இல்லத்திற்குள் அமர்த்தி இருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே.
இந்த இரண்டு பேரும் சேர்ந்தால் ஓர் இல்லத்தில் என்ன நடக்கும் தெரியுமா? அங்கு என்ன அசம்பாவிதம் நடக்கும் தெரியுமா? உன்னை சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளும் உன் இல்லத்திற்குள் நடமாடிக் கொண்டிருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களும் அங்கிருந்து ஓட்டம் எடுக்கும். இந்த அசம்பாவிதத்தை தான் உன் வீட்டில் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாளைய விடியும் பொழுதில் ஏகாதசி திதியோடுதான் விடியும். அதனால் என் குழந்தையே, ஏகாதசி திதியானது நாளைய விடியலில் வரை இருப்பதனால் விஷ்ணு பகவான் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்திற்குள் நாளைதான் அங்கிருந்து கிளம்ப நினைப்பார். இன்றிரவோடு கந்தன் கிளம்பி விடுவார். என் குழந்தையே, நிச்சயமாக இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து இந்த விஷயத்தை நடத்தி முடித்து விட்ட பிறகு நிச்சயமாக விடியும் பொழுதில் உனக்கு மிகப்பெரிய மனத்தெளிவு கிடைக்கும். வாரத்தின் தொடக்க நாளான நாளைய பொழுது நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க வேண்டும் என்பது இவர்களினுடைய ஆசையாக இருக்கும். நீ எதையுமே சாதிக்க வேண்டும் என்பது இவர்களின் மிகப்பெரிய விருப்பமாக இருக்கும். உன்னை சுற்றி நடத்துவதையெல்லாம் இவர்கள் உனக்கு சரியாக நடத்திவிட்டுத்தான் இங்கிருந்து செல்லப் போகின்றார்கள். என் குழந்தையே, உனக்கு தெரியாமல் இவர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால், நீ அழைக்காமலேயே இவர்கள் உனக்கு உதவியை செய்ய வந்திருக்கிறார்கள் என்றால் அதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு இந்த நொடி இந்த நேரம் நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. உனக்கான வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு வந்திருக்கின்றது. இதையெல்லாம் நீ உணர வேண்டும். இதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன் மீது எப்பொழுதும் இந்த வராகியினுடைய அன்பு நிறையாக நிலைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் என் குழந்தை நீ உணர்ந்திட்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வாழ பழகிக்கொள். அம்மாவின் அன்பு என்றுமே உன்னை நிலையாக நிலை பெறச் செய்து நம்பிக்கையோடு உன்னை வாழச் செய்யும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். எதையும் கடந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக தேடி பெறக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அம்மா சொன்னது போல கந்தனின் நாமத்தையும் பெருமாளையும் மனதார வழிபடு. நிச்சயமாக உன் வீட்டில் இருக்கின்ற எதிர்மறைகள் விலகினாலே நல்ல விஷயங்கள் அங்கு நடக்க தொடங்கிவிடும் அல்லவா? நம்பிக்கை கொண்ட என் பிள்ளை, நாளைய விடியலிலும் நீ பெருமாளை மனதார நினைத்துவிட்டு ஒரு செயலை செய்ய தொடங்கு. என் பிள்ளைக்கென பேரதிசயங்கள் எல்லாம் நடக்க வேண்டிய கால நேரம் கைகூடி வந்திருக்கின்றது. உனக்காக இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நம்பிக்கையை தர வேண்டிய நேரம் வந்திருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.